வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருநின்றவூர்லேயே பூசலாருங்கிற ஒரு அன்பர் இருப்பார். அவரோடதில் சிவபெருமானோட வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கக்கூடிய ஒரு கதை தான். 63 நாயன்மார்கள்லாம் நம்ம சொல்கிறோம். அந்த 63 நாயன்மார்களில் இவருக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பம்சம்? இப்போது சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லி சொல்கிறோம். அதோட வரலாறு என்ன, ஏன் நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
சிவன் சொத்து குலநாசம் என்பது மூதுரை. திருக்கோயில்களுக்கு உரிய சொத்துக்களை சுயநலனுக்காக பயன்படுத்துபவர் நரகத்திற்கு சென்று பெரும் துன்பம் அடைவார்கள். பண்டைய தமிழகத்திலும் கோவில் சொத்தை திருடி தின்பது காணப்பட்டதுன்னு சொல்றாங்க. இறைவனது அடியார்கள் இந்த அக்கிரமத்தை துணிவுடன் ஒடுக்கினார்கள். இறைவனது சொத்துக்களை மட்டுமின்றி இறைவனது பூஜைகளுக்காகவும் சமய சடங்குகளுக்காகவும் ஒதுக்கி வைக்கப்படும் பொருட்களையும் தனிப்பட்ட எவரும் அனுபவிக்க கூடாது என்ற கோட்பாட்டில் உறுதுணையாக நின்று வரலாறு படைத்தவர்கள் தான் கோட்புலி நாயனார்னு சொல்றாங்க. கோட்புலி நாயனார் பண்டைய சோழ நாட்டு பகுதியில திருநாட்டியதான்குடி அப்படிங்கிற ஒரு தளத்துல வேளாளர் மரபில கோட்புலியார் அப்படிங்கிறவர் ஒருத்தர் அவதரித்தார். அவர் சோழ மன்னரது சேனை தலைவராக பணிபுரிந்தார். அவர் ஒரு சிறந்த வீரர் தான். பகைவர்களை போரில் வீழ்த்தி வெற்றியும் புகழும் கண்டு விளங்கினார். அவர் அரசிடமிருந்து பெற்ற பொருட்களை எல்லாம் சிவபெருமான் எழுந்தருளியிருக்க திருக்கோயில்களுக்கு அன்னதானமா அவர் செய்வதற்காக செலவு செஞ்சார். நிறைய நெல் வாங்கி குதிர்களில் சேமிச்சு வைத்து அவற்றிலிருந்து அவர் அவ்வப்போது நெல்லை எடுத்து அன்னதானத்திற்காக கொடுப்பார். இப்படி எப்போதுமே தவறாம அன்னதானம் செஞ்சுக்கிட்டே வந்தாரு. ஒரு முறை அவர் மன்னனிடம் ஆணைப்படி போருக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் கிளம்பியதற்கு முன்பாக தமது உறவினர்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக அழைத்து ஆலயங்களில் அன்னதானம் செய்வதற்காக பல குதிர்களில் நெல்மணிகளை வச்சிருக்கிறேன், அதை எல்லாத்தையும் வந்து நீங்க எடுத்துட்டு போய் இது போல நீங்க அன்னதானம் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னார். எவரும் தங்கள் சொந்த உபயோகத்திற்காக நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார். திருவிரையாக்களி என்று சிவபெருமான் ஆணையினை எல்லோருக்கும் அவர் தெரிவித்தார். திருவிரையாக களி என்ற சொல்லுக்கு இறைவன் ஆணை, அதாவது திருவிரையாக களி அப்படின்னா அது வந்து ஒரு இறைவனோட ஆணை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, இவ்வாறு சிவபெருமான் ஆணை என்று தெரிவித்ததை விட்டு கோட்புலியார் வந்து போருக்கு போனார். அவர் போருக்கு போன கொஞ்ச நாள்லயே என்னாச்சுன்னு சொல்லி சொன்னா, அந்த அந்த சில தினங்களுக்கு அப்புறம் அந்த ஒரு ஊர்ல வந்து ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டுச்சு. பிறகு தேசத்துல பஞ்சம் தோன்றியது. கோட்புலியாரின் உறவினர்களும் பஞ்சத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கு உணவு பண்டங்கள் கிடைக்கவில்லை. உணவு இல்லாமல் இறந்து போவதை விட திருக்கோயில்களில் அன்னதானத்திற்காக கோட்புலியார் சேமித்து வைத்துள்ள நெல்லை பயன்படுத்தி வாழ்வோம், பஞ்சம் நீங்கிய பிறகு நாம் எடுத்துக்கொண்ட நெல்லை கோட்புலியாருக்கு திரும்ப வச்சிடலாம் அப்படின்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. சேமித்து வைக்கப்பட்டிருந்த நெல்லை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவங்க வந்து என்ன சொன்னாரு, சேமிச்சு வச்சிருக்கேன், இதை நீங்க எதுவும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனாரு. அப்படி சேமிச்சு வச்சிருந்த நெல்லை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதற்கு மரண தண்டனை அப்படின்னு சொன்னாங்க. கோட்புலியார் யுத்தத்தில் வெற்றி பெற்றார். அரசன் அவனுக்கு நிறைய பொருட்கள் அளித்தார். கோட்புலியார் அதனை பெற்றுக்கொண்டு தமது மாளிகைக்கு திரும்பினார். அப்போது தமது உறவினர்கள் செய்த பெரும் பிழையை அவர் உணர்ந்தார். திருக்கோயில்களில் அன்னதானம் செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த நெல்லை சொந்த உபயோகத்திற்காக அவர்கள் எடுத்துக்கொண்டது மன்னிக்க முடியாத குற்றம் என்றும் அதற்கு மரண தண்டனை அளிப்பதே சரியானது என்றும் கோட்புலியார் முடிவு செஞ்சாங்க.
நான் வந்து இறைவனுக்கு தான் கொடுத்துட்டு போனேன், அதை நீங்கள் எடுத்துட்டீங்க, இது ஒரு பெரிய மரணம், இது வந்து ஒரு பெரிய தண்டனை. அந்த தண்டனைக்கு உங்களுக்கு என்னன்னா மரணம், மரணம் தான் பரிசுன்னு சொல்லி சொன்னார். உறவினர்கள் எல்லாரும் அவர் தனது மாளிகைக்கு அழைத்தார். எல்லோரையும் வந்து சேர்ந்தார்கள். உறவினர்கள் அவர் தாயார், தந்தையார், சகோதரர், மனைவிமார் முதலியவர்கள் இருந்தனர். அவர்கள் எல்லோரையும் கோட்புலியார் தமது வாளினால் வெட்டி கொன்றார். உறவினர்கள் எல்லோரும் உயிரிழந்தார்கள். கோட்புலியாரின் தாயாரும் தந்தையாரும் கூட தப்பவில்லை. உறவினர்களின் ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தை கோட்புலியார் வைத்திருந்த நெல்லை பயன்படுத்தி சமைக்கப்பட்ட உணவை உண்ணவில்லை. எனினும் அந்த குழந்தை அன்னத்தை உண்ணவில்லை என்ற போதிலும் திருக்கோயிலுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த நெல்லை சமைத்து சாப்பிட்ட பெண்ணின் உழைப்பாலே இந்த குழந்தை அருந்தி உள்ளது. எனவே இந்த குழந்தையும் தண்டிக்கப்பட வேண்டியதே என்று கோட்புலியார் கூறினார். அந்த குழந்தையும் அவர் வெட்டி வீழ்த்தினார். அப்போது சிவபெருமான் வராரு. கோட்புலியார் முன்பாக எழுந்தருளி, புகழ்மிக்க கோட்புலியே, அனைவரும் பாவம் நீங்கியவர்களாக மோட்சத்தை அடைவார்கள். நீ இந்த நிலையிலேயே நம்முடன் வந்து சேருவாயாக என்று சிவபெருமான் சொன்னார். வேதம் பாருங்க, ஒரு பச்சை குழந்தை, அந்த பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த பச்சை குழந்தையும் கொன்னுட்டாங்க. அப்போ சிவபெருமான் தோன்றி இவங்க எல்லாரும் மோட்சம் அடைந்தவர்கள், இவங்கெல்லாம் என் கூட வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கோட்புலியார் உறவினர்கள் அனைவரும் மோட்சம் அடைந்தார்கள். கோட்புலி நாயனார் சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்து பேரானந்த நிலையை எய்தினார். தருகின்ற பாடம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு, மணி மணி லைக் லைக் நன்றி. கோட்புலி நாயனார் தமது தாயார் தந்தையார் உள்ளிட்ட உறவினர்களை கொன்றது சரியா அப்படின்னு கேட்க தோணுது. யோசிச்சு பாருங்க. கோட்புலி நாயனார் என்ன பண்ணிட்டாரு, இறைவனுக்காக வச்சு கொடுத்துட்டு போன நெல்மணிகளை எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு தன்னோட அப்பா அம்மாவை கொன்றது சரியா? முதலாவதாக சிவனுக்குரிய சொத்தை எடுத்தது பெருங்குற்றம் என்பது அனைவருக்கும் அறிந்து கொள்ளும் மாறு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார் கோட்புலி நாயனார். ரெண்டாவது, குற்றம் புரிந்த எல்லாரும் தண்டனை அடைவதுதான் நீதி என்பதால் தாயார் அல்லது தந்தையார் என்ற தண்டனையிலிருந்து விலக்களித்து பாரபட்சமாக நடந்து கொள்ள கோட்புலி நாயனார் விரும்பலார். ஏன் அப்பா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நன்றி. ஏன் அப்பா அம்மா அப்படிங்கிறதுக்காக சிவன் பொருளை தொடணுங்கிறது நியாயம் இல்லை. தப்பு தப்பு தான். சிவன் சொத்து குலநாசம். அது யார் தொட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை வழங்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரண தண்டனைன்னு சொன்னார். மூணாவது ஒரு காரணத்தை சொல்றார். ஒரு காரணத்தை சொல்லலாம். இறைவனது சொத்தை கொள்ளையடிப்பவர்கள் தண்டனைக்கு தப்ப முடியாது என்பதை நாட்டு மக்கள் எல்லோரும் உணர வேண்டும் என்பது கோட்புலி நாயனாரோட நோக்கம். உறவினர்கள் என்பதால் கோட்புலி நாயனார் அவர்களை தண்டிக்காமல் விட்டிருந்தால் சொந்தக்காரர்கள் அவர் விட்டுவிட்டார் என்று அவச்சொல் பிறந்திருக்கும். அதற்கு இடம் தர கோட்புலி நாயனார் ஒப்பவில்லை. அவரை பொறுத்தவரையில் உறவினர்களாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் ஆண்டவனது சொத்தை திருடுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திருக்கோயிலுக்கு சென்று பொருட்களை பக்தியுடன் வழங்கலாம். ஆனால் திருக்கோயிலில் உரிய பொருட்களை சொந்த நலனுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கோட்புலி நாயனாரின் வரலாறு நமக்கு என்ன பாடம் தருது? அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோட்புலி நாயனாரை அடிபணிந்து பாடியுள்ளார். இது வந்து கோட்புலி நாயனாரோட வரலாறு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அடுத்த ஒரு கதை இருக்குது, பூசலார்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை நான் உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு லைவ்ல வந்து சொல்லித்தரேன் நண்பர்களே. நன்றி.